ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Thakali chutney எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் பாதி சின்ன வெங்காயம், ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங் உங்களுக்கு சின்ன வெங்காயம் ஃபுல்லாக கிடச்சா நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. எனக்கு இங்கே சின்ன வெங்காயம் ரேட் ஜாஸ்தி, அதனால தான் ரெண்டும் நான் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கின பிறகு உப்பு போட்டு வதக்கிங்க. நல்லா வதங்கி வரட்டும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இல்லைனா பிடிச்சதை லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இது கூட நான் உப்பு ரெண்டு பல் பூண்டு போட்டிருந்தேன். நாலஞ்சு காஞ்ச மிளகா, காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகா போட்டுக்கோங்க. இந்த மிளகா காரம் இருக்காது, அதனால் நான் அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். மிளகாலேயே நீங்கள் குட்டி குட்டி மிளகா வாங்கினீங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். இந்த மாதிரி நீட்டாக பட்டை மிளகா வாங்கினீங்கன்னா அவ்வளோவா காரம் இருக்காது. இந்த வெங் மிளகாலாம் வதங்கின பிறகு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி பெரிய தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் கட் பண்ணி இது கூட போட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா சூப்பராக குழஞ்சி வதங்கி வரட்டும். வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம் வதங் வதங்குறதுக்காக. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு கொத்து கொத்தமல்லி தலையை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இதோட போட்டு மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். கருவேப்பிலையை அப்படியே கொடுத்தா குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அது நம்மளோட உடம்புக்கும் நல்லது, நம்மளோட முடிக்கும் ரொம்ப நல்லது. ஆனால் பாப்பா வந்து எடுத்து போட்டுறா. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, தேங்காய் சட்னியோ இல்லை எந்த சட்னி செஞ்சாலுமே நாலஞ்சு கருவேப்பிலை அதில் போட்டுருவேன். எப்படியோ அவளுக்கு வந்து இன்டேக் போகணும், உள்ளே போகணும் இல்லையா, அதனால தான் நான் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கருவேப்பிலை சாப்பிட்லன்னா எந்த மாதிரி சேர்ப்பீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சேர்த்து வதக்கி விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். சூப்பராக நம்மளோட சட்னி ரெடி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி தான் மாவு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சேன். ஃப்ரெஷ்ஷான மாவில் இட்லி ஊற்றி நல்லா பஞ்சு போல் இட்லியில் இந்த சட்னியை வச்சு தொட்டு சாப்பிட்றப்ப அப்படி தேவாமிர்தமாக இருக்கும், அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்போ இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ சட்னியை வதக்குனதெல்லாம் ஆறிடுச்சு. அதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நான் சைடில் இட்லியும் ஊற்றிட்டேன். இட்லி வெந்துட்டுருக்கு. இப்போ சட்னி இந்த அளவுக்கு நைஸாக அரைச்ச பிறகு ஒரு தாளிப்பு கரண்டியில் நான் எண்ணெய் ஊற்றி கடுகும் உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளித்து வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நான் ஒரு டிஃபன் பாக்ஸில் மாற்றிக்கிறேன்.
மாற்றிட்டு நம்ம தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, கடுகு, கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு, அதை இதை கூட கொட்டிக்கலாம். இப்போ சூப்பரான சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ சுட சுட ஆவி பறக்கிற இட்லியும் ரெடி ஆகிடுச்சு. இதை ரெண்டையும் வச்சு சூப்பராக நைட் டின்னர் நாங்கள் முடிச்சிட்டோம். இந்த வீடியோ எப்போ இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய இட்லி பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா மெது மெதுன்னு மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது பாருங்கள். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு, இது இந்த சட்னி இட்லி மட்டும் இல்லைங்க, தோசை கூட கூட சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த கோதுமை தோசை, ராகி தோசை கூடலாம் சூப்பராக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் பார்க்க.